ओम शांति। सहज योगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो। சகஜ யோகியாக ஆக வேண்டுமென்றால் பரமாத்ம அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். ये परमात्मा प्यार की डोर दूर दूर से खींच कर ले आती है. இந்த பரமாத்ம அன்பின் கயிறு தொலைதூரத்திலிருந்தும் ஆத்மாக்களை இழுத்து வருகிறது. ये ऐसा सुखदाई प्यार है जो इस प्यार में एक सेकंड भी खो जाओ तो अनेक दुख भूल जाएंगे और सदा के लिए सुख के झूले में झूलने लगेंगे. இது அந்தளவிற்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய அன்பாகும். இந்த அன்பில் ஒரு நொடி கூட நன்றாக நீங்கள் மூழ்கிய அனுபவத்தை செய்தீர்கள் என்றால் அநேக துக்கங்கள் மறந்து போய்விடும். சதா காலத்திற்காக சுகத்தின் ஊஞ்சலில் ஆடத் தொடங்குவீர்கள். बाप का आप बच्चों से इतना प्यार है जो जीवन के सुख शांति की सब कामनाएं पूर्ण कर देते हैं. தந்தைக்கு குழந்தைகளாகிய உங்கள் மீது அந்த அளவிற்கு அன்பு இருக்கிறது. உங்களது வாழ்க்கையின் சுகம் அமைதியினுடைய அனைத்து விருப்பங்களையும் பூர்த்தி செய்து விடுகிறார். बाप सुख ही नहीं देते, लेकिन सुख के भंडार का मालिक बना देते हैं. தந்தை வெறும் சுகத்தை மட்டும் வழங்குவதில்லை, ஆனால் சுகத்தினுடைய களஞ்சியத்திற்கு உங்களை எஜமானராகவே ஆக்கிவிடுகிறார். ஓம் சாந்தி.